அரசாங்கத்தின் கொள்கை ரீதியிலான தீர்மானத்துக்கமைய நாடளாவிய ரீதியில் காணப்படும் நாற்பத்தெட்டு குளங்களின் வன பாதுகாப்பு பகுதிகளை எல்லையிடும் பணி கடந்த ஜூலை மாதம் பத்தொன்பதாம் திகதி ஆரம்பமானது. அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை, காலி, திருகோணமலை, மன்னார், பொலனறுவை மாவட்டங்களில் உள்ள குளங்களின் எல்லைகளை குறைக்கும் பணிகள் இந்த ஆண்டுக்குள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. குளங்களை அண்மித்த வனப்பகுதிகளில் சட்டவிரோதமாக வசிக்கும் அனைவரையும் தாமாக முன்வந்து வெளியேறலாம் என விவசாய மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். இதேபோன்று நாடளாவிய ரீதியில் உள்ள பல குளங்களை அண்மித்துள்ள வனப்பகுதிகளில் அரசியல்வாதிகள் பல்வேறு அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களை மேற்கொண்டுள்ளதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க தெரிவிக்கின்றார். அதற்கமைய அனுராதபுரம் பெரமியன் குளத்தின் வான்பகுதியின் எல்லைகளை குறிக்கும் பணிகள் அண்மையில் ஆரம்பமாகின. வடமத்திய மாகாண முன்னாள் ஆளுநர் மஹிபால ஹேரத் தனது மனைவி அஜந்தா ரூபசாரி ஹேரத்தின் பெயரில் எந்தவொரு சட்டப்பூர்வ ஆவணங்களும் இல்லாமல் குளத்தின் வனப்பகுதியில் ஒரு கட்டடத்தை கட்டியதாக தெரிய வந்துள்ளது. அதற்கமைய மத்திய நுவரகம் பிரதேச செயலாளர் சுதர்ஷன திசாநாயக்கு கடந்த பதினெட்டாம் திகதி தனது கையொப்பத்துடன் ஒரு கடிதத்தை வெளியிட்டு முன்னாள் ஆளுநரின் மனைவி அஜந்தா ரூபசாரி ஹேரத்துக்கு சர்ச்சைக்குரிய கட்டடத்தை இடிக்குமாறு அறிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய அந்த பகுதி அறுபது பேர்ச் பரப்பளவு கொண்டது எனவும் அங்கு ஒரு ஹோட்டல் ஒன்றை கட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததாகவும் தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த அங்கீகரிக்கப்படாத நிர்மாணத்திற்கு மின்சார சபையும் மின்சாரம் வழங்கியுள்ளது. சம்பந்தப்பட்ட கட்டுமானங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் அவற்றை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறித்த கடிதத்தில் மத்திய நுவரகம் பிரதேச செயலாளர் சுதர்சன திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு கமநல சேவைகள் திணைக்களத்திற்கும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டு ஒரு மாதம் கடப்பதற்கு முன்னர் தற்போது அந்த கட்டுமானம் அகற்றப்பட்டுள்ளது. முன்னாள் ஆளுநர் மஹிபால ஹேரத்தின் தரப்பினரினால் இந்த கட்டுமானங்கள் இடிக்கப்பட்டுள்ளன. இப்போது பெரமியன்குளம் வனப்பாதுகாப்பு அனைத்து அளவீட்டு பணிகளும் நிறைவடைந்துள்ளதுடன் எல்லைக்கற்களும் நடப்பட்டுள்ளன. இப்போது பெரமியன்குளம் வனப்பாதுகாப்பு அனைத்து அளவீட்டு பணிகளும் நிறைவடைந்துள்ளதுடன் எல்லைக்கற்களும் நாட்டப்பட்டுள்ளன.